கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களுக்கு புதிய ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்புவாராக. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், 1 Kings 8th chapter verse 15. அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். இங்கே சாலமோனை குறித்து பார்க்கிறோம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நேற்று தினத்திலும் அப்பா சொன்னாங்க, உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாங்களோ அந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று சொல்லி பார்த்தோம். ஆபிரகாமை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சோதரம் அதிலே 24ஆம் வசனம் verse 24, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். இங்க முதல்ல என்ன சொல்றாரு? என் தகப்பனாகிய தாவீது என்று சொல்லுகிறார். இங்க இரண்டாவது முறையாக நாம் பார்க்கும் பொழுது, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது தான் என்னும் உம்முடைய தாசனாகிய, உம்முடைய தாசன் என்னன்னு சொல்றாரு? தாவீதுடைய அப்பா யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அண்டா சராசரங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். அப்பா எப்பயுமே தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர், இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். அப்பா பிள்ளைக்கு சொன்னதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். 20ஆம் வசனம் verse 20லையும் பார்த்தோம்னா, இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். அப்பா சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். தாவீதை குறித்து நாம் இது ஆபிரகாமை குறித்தும் பார்த்தோம். அப்பா சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேற்றினார். சோத்திரம். ஆதியாகமம் 21 முதலாம் வசனம், கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். சோத்திரம். அப்பா வாக்குத்தத்தம் பண்ணாங்க. 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னார். சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றினார். நடுவுல ஆபிரகாம் நிறைய ட்ரபிள்ஸ் போயிருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்காம போயிருக்கலாம், நம்பாம போயிருக்கலாம். சோத்திரம். இன்னைக்கும் அப்பா நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நாம் அந்த வாக்குத்தத்தத்தை மறந்திருந்தாலும் சரி, அப்பா மறந்து விடவே மாட்டார். நேற்று ஏற்கனவே நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன்.
17ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல ஆபிராமை தேடி ஏசப்பா தான் வந்தார். ஆபிரகாம் போல இன்னைக்கும் ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார். இரண்டாம் வசனம், ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி. என்ன வயதா இருக்கையில்? முதிர் வயதா இருக்கையில் 90 வயது பாட்டி அம்மாவுக்கு எப்படி இந்த அற்புதம் நடந்தது? ஆவியானவர் வந்தார். சோத்திரம். ஆவியானவர் வரும் பொழுது ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம், சாரா என்ற பெயரை சாராள் என்று அந்த ஆவியான பரிசுத்த ஆவியான வரும் பொழுது சரீரத்தில் என்ன பலவீனமாக இருந்தாலும் சரி, ஆவியானவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ரோமர் 8:11 பார்ப்போம். ஆவியானவர் தான் வந்து எல்லா பலவீனங்களையும் எடுத்து போடுவார். சோத்திரம். ஏசப்பா மரித்தோரை உயிரோடு, ஏசப்பாவே உயிரோடு எழுப்பினது யார்? பரிசுத்த ஆவியானவர். சோத்திரம். அந்த ஆவியானவர் இப்பொழுது உங்களுக்குள்ளும் வருவார். சோத்திரம். இந்த குழந்தை பிறக்கும்போது ஆபிரகாமோட வயது 100 வயது. ஐந்தாம் வசனத்துல 21:5, 21:5 ஜெனிசிஸ், 100 வயதுல அற்புதத்தை செய்தார். இன்னைக்கும் யாராவது குழந்தையோடு இல்லை என்று சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? வயது தேவனுக்கு பொருட்டே அல்ல. ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது அற்புதத்தை செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். நிச்சயமாய் உங்களுக்கு தேவன் அற்புதத்தை செய்வார். நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் மீண்டுமாய் நீங்க என்னுடைய வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீர். உம்முடைய வார்த்தையின்படியே ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீரோ அந்த ஒரு வார்த்தையும் தரையிலே விழுந்து போவதில்லை. சோத்திரம். இதை சாலமோன் அறிந்திருந்தான். உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு நீ சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின. அதே போல ஆம், இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோரும் உம்முடைய பிள்ளைகளப்பா. ஆம் தகப்பனே, அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நீர் வல்லமை உடையவராக இருக்கிறீர். ஆம் தகப்பனே, செத்து போன சூழ்நிலை இருக்கலாம், சாராளுடைய கர்ப்பம் செத்து போன சூழ்நிலை இருக்கலாம், உயிரோடு எழுப்பின தேவன். அதே போல உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துல இனி என்னால் முடியவே முடியாது, ஃபைனான்ஸ் காரியத்துல இனி என்னால் எழும்பவே முடியாது, அதே போல குழந்தை இனிமேல் எனக்கு வரவே வராது, இந்த கோர்ட்டு பிரச்சனை இனிமேல் எனக்கு தீர்வே கிடைக்காது என்று சொல்லி அநேக காரியங்கள்ல உம்முடைய பிள்ளைகள் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருப்பாங்கப்பா. நீங்க அந்த முற்றுப்புள்ளியை போவது கமாவாக மாற்றி நீங்க அவங்களுக்கு அற்புதத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்காய் சோத்திரம். இன்றிலிருந்து அவர்கள் அற்புதத்தை பெறுகிற அந்த நாட்களுக்குள் நீர் அழைத்து செல்ல போகிறதுக்காக சோத்திரம். பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் தகப்பன் நீர் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தையை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்னும் ஆபிரகாம் பேர பிள்ளைகளோடு கூட விளையாண்டான்றதை இன்னும் நான் சொல்ல, நாளைக்கு நிச்சயமாக சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.